வருது வருது அட விலகு விலகு, வேங்கை வெளியே வருது, வருது வருது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel. So இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ட்ரெயின் சிமுலேட்டரோட காஷ்மீரி டைரிஸோட பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன் போட்டிருக்கோம், அதை மறக்காமல் செக் பண்ணி பார்த்துருங்க நீங்கள் பார்க்கல அப்படின்னா. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து avalanche ரெஸ்கியூ தான் நம்ம பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவலாஞ்சினா இந்த நிலச்சரிவா? நிலச்சரிவு இல்லை, மலைச்சரிவா? ஆமாம், மலைச்சரிவு. அந்த மாதிரி மலைச்சரிவில் போய் நம்ம மாட்டி எல்லாரையும் காப்பாற்ற போகிறோம். ஓகே, avalanche எஸ்கேப் கைஸ். நடுவில் ஆடு வேறு வந்து ரொம்ப தொல்லை பண்ணிச்சு. அந்த ஆடை வச்சு தாங்க முடியல இவனுக்கு பண்ணுற அட்டகாசத்தை வச்சுட்டு. ஸோ கைஸ், நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் நான் மைண்ட் கிராஃப்ட் சர்வர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் வந்து ஆடிக்கிட்டு இருக்கோம் இப்போதைக்கு. ஸோ உங்கள் யாருக்காச்சும் ஆட விருப்பம் இருக்குது, நாங்களும் ஆட போகிறோம் ப்ரோ, உங்களுக்கு விருப்பம் இருக்குது வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் வந்து டிஸ்கார்ட் சர்வர் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன் என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில். அதை மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு வந்து சர்வரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து நைட்டாக ஒரு சிக்ஸ் டு நைன் பிஎம் வரைக்கும் ஆடிக்கிட்டு இருப்போம். நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம், நீங்கள் நம்ம வீடியோலாம் வரலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம வந்து ட்ரெயின் எங்கேயோ ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குது. எங்கே போயிட்டு இருந்தால் தெரியல, ஏதோ ஒரு பனி பிரதேசம். சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக லொக்கேஷனே பார்க்க. கிராஃபிக்ஸ் தான் லைட்டாக சொதப்புது. ஆக்சுவலாக ஃபோனில் கிராஃபிக்ஸ் ஏற்றலாம் தான் பார்த்தேன், பட் கிராஃபிக்ஸ் வந்து ஃபோனில் ஏற்ற முடி. என்னடா அதிருதே? ஓ கார்த்திக், அங்கே பாருங்க, ஏதோ அதிருது. என்ன கதை தெரியலையாங்க. அங்கே அதிருது, சாரி சாரி, அங்கே பனிச்சரிவு ஆகுது, இங்கே அதிருது. அதிருதுனா நிலநடுக்க மாதிரி ஆகுது. என்னடா எவ்வளோடா ரியாக்ஷன் கொடுப்ப தம்பி, தப்புடா. பத்து ரூபாய்க்கு நடிக்க சொன்ன போ நூறுரூபாய்க்கு நடிக்கிறான்ப்பா. ஃபோன் வருது. இங்கிட்டு நான், அங்கிட்டு யாரு?
Kargil Express Unpredictable incident. A huge avalanche just occurred near Srinagar. The fact of
Okay, Srinagar பக்கத்தில் வந்து பனிச்சரிவு ஏற்பட்டுச்சான்.
is Srinagar.
என்னோடய ட்ரெயினை வந்து மாட்டிக்கிச்சு, எங்களால் முன்னாடி போக முடியலை அப்படின்றான்.
Hundred passengers
முந்நூறு பேசஞ்சர்ஸ் தாங்க மாட்டிக்கிட்டாங்க. டெம்பரேச்சர் is dropping ட்ராப்பிங்னா அங்கே ஏற்கனவே மைனஸ் தானே இருக்கும். அங்கே பனிச்சரிவு இன்னும் மைனஸில் போய்கிட்டு இருக்குது. மைனஸ் தேர்ட்டி ஃபார்ட்டி அந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் பனி இருக்கிறது தான், ஸ்னோ இருக்கிற இடத்துல வந்து மைனஸாக தான் இருக்கும் அப்போ டெம்பரேச்சரு. இப்போ நம்ம வந்து முன்னோக்கி போகணுமா? முன் செல்லடா, முன்னே செல்லடா. ஓ, அதனால தான் நம்மளுக்கு இன்ஜின் மட்டும் கொடுத்துருக்காங்களா? ஓகே ஓகே, இப்போதாங்க எனக்கு புரியுது. நம்மக்கிட்ட இன்ஜின் மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம போயிட்டு அந்த ட்ரெயின் மாட்டிச்சு இல்லையா, அதில் கொக்கி போட்டு நம்ம தூக்கிட்டு வரணும். இதில் பிஜிஎம் ஒன்று போடுறாங்க, அது லைட்டாக கொஞ்சம் காது அடைக்கிற மாதிரி இருக்கு, ஏன்னு தெரில.
இப்படியே போயிட்டா எங்கிட்ட போகிறது? சீக்கிரம். இதில் வேற பாருங்க, நாற்பதுக்கு மேலே போக கூட முடியலை. நான் என்ன பண்ணுறது? நான் டா இதுக்கு முன்னாடி கொடுத்த வண்டியெல்லாம் இரநூறு மேலே சிட்டா பறந்துக்கிட்டு இருந்தவனே இங்கே நாற்பதுக்கு மேலே போக விட மாட்டீங்க. நான் என்னத்தன்னு பண்ணுறது? ஃபுல் த்ரோட்டில் வச்சுருங்க. ஃபுல் த்ரோட்டில் வச்சு நாற்பதுக்கு மேலே கூட போக மாட்டேங்குது. இதில் எவ்வளோ போகணும்? ரெண்டு ஹவரில் போனோம். அப்போ எவ்வளோ தூரம்டா இருக்குது தம்பி? நான் ஃபாஸ்ட்டாக தான்ப்பா போகிறேன், போக மாட்டேங்குதுப்பா. நான் என்னப்பா பண்ணுறது? ஓகே, அங்கே தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்களா, இங்கேருந்து பார்க்கும் போதே தெரியுது அப்படின்றான். டா இங்கேருந்து ஒரு நடக்கிற கிலோமீட்டர் தானடா. காதில் ஒரு ஹெட்செட் வச்சுருந்தீங்கன்னா ஒரு நாலு இளையராஜா பாட்டு தான் சீக்கிரமாக நடந்து வந்துருக்கலாம். நான்லாம் என் காலேஜுக்கு அப்படி தான் போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா பெருசாக பீத்துற கம்மி பண்ணிட்டானா? ஓகே, இன்ஜினை வலிச்சு போட்டு வரைஞ்ச கட்டுன்னு கூட்டணுன்றானுங்க. நம்ம என்ன பண்ணோம்? ஸ்லோவாக போனோம், சீக்கிரமாக போய் பட்டுன்னு கிட்டு நடிச்சிட்டு வச்சிட போகிறோம். அதனால தான் பயமாக வேறு இருக்குது கைஸ். இந்த தனியாக உட்காந்து கேம் ப்ளே கொடுக்கறது எனக்கு ஒன்றும் பெருசாக பிடிக்க மாட்டேங்குது கைஸ். அது ஏன் தெரில. பசங்க கூட ஜாலியாக விளையாடிக்கிட்டு பேசும்போது அது நல்லா இருக்குது. இந்த மாதிரி போகிறது நல்லா இருக்கா, இல்லைன்னா ஜாலியாக பசங்க கூட ஒன்றா பேசுறது நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னவோ தெரியல, எனக்கு இது சரியாக பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு மைண்ட் கிராஃப்ட்லேயுமே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டு ஃபோன் இருந்தால் தான் நல்லா இருக்குமா. அப்போ தான் ஒரு சைடு உங்களால் வாய்ஸும் பண்ண முடியும். ஏய் என்னடா இது? அடப்பாவீங்களா, அடி அடி, எனக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்தா எனக்கு புரியாதடா. நான் என்னடா பண்ணோம்? ஓ, என்ன பண்ண தெரில, ஏதோ ஒன்று பண்ணேன், அது பாட்டுன்னு போயிடுச்சு. இன்னும் ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளே ட்ரெயின் வேறு எடுத்துகிட்டு போகணுமா? ஓகே, என்ன சொல்லிக்கிட்டு கிடந்தேன்? அதான், ஐயோ என்ன சொல்ல மறந்து போயிடுச்சே. அதான் இந்த ரெண்டு ஃபோனு வச்சுருந்தா மட்டும்தான் கேம் வாய்ஸும் கேட்குமா, பசங்க ஜாலியாக உட்காந்து பேசுறது அந்த வாய்ஸும் கேட்குமா. என்கிட்ட ரெண்டு ஃபோன் இல்லை. ஸோ ரெண்டு ஃபோன் இல்லாமல் அது எப்படி பண்ணுறது எனக்கு சரியாக தெரில. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சதுன்னா அது எதாவது சொல்லுங்க கைஸ். நான் கேட்ட வரைக்கும் எப்படி சொன்னாங்க அப்படின்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து பிசி வச்சுருக்காங்களாம்.
பிசியில் வந்து ரெக்கார்டர் ஆன் பண்ணி விட்டுருவாங்களாம். டிஸ்கார்ட் சர்வரில் அவங்க பேசுறதும் கேட்குமா, இந்த கேமில் இவங்க வாய்ஸ் கொடுக்கும்போது அதுவும் கேட்குமா, யூடியூப் லைவ் போடும்போது அது எப்படி எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க கைஸ். ஏன்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது, நாலு பேர்கிட்ட கேட்கறது தப்பு இல்லையா? தப்பு தான், தப்பாக இல்லையா அப்படின்னா தப்பு இல்லை. ஸோ நீங்களும் சொல்லலாம், அதுவும் தப்பு கிடையாது. ஸோ மறக்காமல் சொல்லிட்டு போங்க, எனக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளுக்கு தெரில அப்படின்னா நாலு பேர் நம்மளுக்கு சொல்லி தரும்போது நம்ம ஏற்றுக்கணும். நான் ஏற்றுக்கிறேன். ஸோ நீங்கள் சொல்லித்தாங்க. ஏ காது ரொம்ப அடைக்குதுடா, அந்த பிஜிஎம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கடா. ச்சே என்னடா நீங்கள் சத்தியமாக கைஸ் இந்த கேமில் வந்து காது அடைக்கிற மாதிரி கொஞ்சம் பிஜிஎம் இருக்குது, ஏன் தான் தெரில எனக்கு. ஓகே, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஏரியாலலாம் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிட்டு இருக்கான்னு மறக்காமல் சொல்லுங்கள். என்னவோ தெரில, ஒரு ரெண்டு நாளாக கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஓகே, இதை இந்த இது வந்து நம்ம முடிச்சிருக்கோம். உங்கள் ஏரியாலேயே மழை பெய்யுதுன்னா மறக்காமல் சொல்லுங்கள் கைஸ். ஓகே, இப்போ வந்து சாப்பர் ரெஸ்கியூ பண்ண போகிறோமா. என்ன ஆகுது அப்படின்னா, சில பேசஞ்சர்ஸ்லாம் வந்து ட்ரெ ஏதாவது ட்ரெக்கிங் சொல்லுவாங்க இல்லையா, ட்ரெக்கிங் போயிருக்காங்க போல், அங்கே போய் மாட்டிக்கிட்டாங்களாம். அவங்கள போய் நம்ம காப்பாற்றணும், அதுதான் மிஷினு. சரி இருங்க நம்ம நண்பர்களே, இந்த ஆடு தொல்லை வந்து பெருந்தொல்லையாக இருக்குது. உங்களுக்கு தெரியாது, நான் ஆடை கட் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷமாக கிட்டத்தட்ட ஆடு மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதாவது ஒரு ஒரு ச மிஷினுக்கும் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப தலையை த குடைச்சல கொடுக்குறானுங்க. மென்டல் ஏதோ எசக பெசக பண்ணிட்டு போய் உள்ளே உட்காந்துலாம் தான் தோணுது அப்படி. ஓகே, டூரிங் ஆக்சுவலி வந்து avalanche நடந்திருக்கான். அதான் அந்த நம்ம போய் காப்பாற்றணும் இல்லையா, அதில் வேணால் பைத்தியக்காரத்தனமாக மலையாருன்னு சொல்லிட்டு எழுதியிருப்பான். அதில் மாட்டவனுக்கு தான் கொழுப்படுத்து போய் சுற்றுறானுங்க. என்ன பண்ணுறது, இப்போ அவங்கள போய் நம்ம தான் காப்பாற்றணும். அவனா இது கார்த்திக்கு எக்ஸசைஸ் வேறு பண்ணுறாரு தெரில, ஃபோன் வருது, காலையில் தான் பண்ணுறாரு.
Kartik I Tower.
நான் ஏதோ பெரிய பிரச்சனை மாட்டிக்கினேன், ஏதோ ரெண்டு passengers வந்து நேற்று ட்ரெயினில் மிஸ் ஆகிட்டாங்கன்னா சொல்ல Kabaddi பசங்க போய் விளையாடி மாட்டினானுங்க.
We just got reports that passengers yesterday missing. They must have gotten down when the train was steering close to them.
Okay, அங்கே ஃபோன் பண்ணி பார்த்தோம், பட் அவங்களுக்கு ஃபோன் போகல. கடைசி ஃபோன் ஒரு மணிக்கு போயிருக்கு. இப்போ ஆர்மி வந்து அவங்கள தேடிக்கிட்டு இருக்கு, எனக்கு உன்னோட ஹெல்ப்பு வேணும் அப்படின்றாங்க. தம்பி ஆர்மிக்கு எதுக்குப்பா நம்ம ஹெல்ப்பு? இல்லை புரியலையே. தப்பு கிடையாது, பண்ணலாம். ஆனால் ஆர்மிக்கே ஹெல்ப் பண்ணுறோமா? பரவாயில்லங்க, பெரிய ஆள் தான் நம்ம. புரிஞ்சுங்க, அங்கே நம்ம வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறோம். கிரிக்கெட் பேட்டுக்கு வந்து பிசிசிஐ ஹெல்ப் பண்ணுறோம், ஆர்மிக்கு ஹெல்ப் பண்ணுறோம், டேமு கட்ட கவர்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நம்ம பெரிய ஆள் தான், சும்மா கிடையாது. ஆஹா, சிவாஜி படத்தில் ரஜினி இறங்கி வருவார்ல, அந்த மாதிரியெல்லாம் ஷார்ட் வைக்கிறானுங்க. ஒரு ஷார்ட் எடுத்திருக்கான் பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. என்னடா டேய், ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறீங்க, ஸ்ரீநகரில் போல். Come on Karthik, you can do it. என்னடா ஃபுட் அடிச்சு பண்ணுகிற? நாங்களாம் பஸ்ஸில் கூட ஃபுட் அடிக்க மாட்டோம். பைலட் இதுதான் கரெக்ட் ஸ்பாட்னு உனக்கு தெரியுமா? எனக்கு வேறு லொக்கேஷன் எதை சென்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறான். நான் சொல்கிறேன் நீ இப்போ. சார் பைலட் சார், ரெக்க லைட்டாக பெண்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் தெரில, எனக்கு அப்படி தான் தோணுது. உங்களுக்கு லைட்டு தோணுதான் சொல்லுங்கள். பெண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்னடா ஓட்டையாக இருக்குது? ஏ என்னங்க ஹெலிகாப்டருக்குள்ள ஓட்டையாக இருக்குது, அது உள்ள காலை வச்சு நான் ஆயா பார்த்துன்னு வருவாங்க போல், தெரிய மாட்டேங்குதே. ஆஹா, கிராஃபிக்ஸ் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், மரம்லாம் ஆடுறது மொத்த வந்து பண்ணியிருக்காங்க. இதோ இருக்காங்க, நான் அவங்கள பார்த்துட்டேன் அப்படின்றாங்க. என்ன கீழே இறங்கிட்டானுங்கல்ல? ஓகே, நம்ம தான் கீழே இறங்குறோமா? யார் இறங்குறா? ஒருத்தனை காப்பாற்றிட்டோம். ஓ, நம்ம தான் தூக்குறோம் போல் மேலே உட்காந்து. ஏண்டா தூக்கிறதுக்கு கூடவாடா நான் வேணும்? தூக்கிறதுக்கு வேறு யாராவது பார்த்துக்கொண்டே தானே, தூக்கிறதுக்கு கூட நான் வேணும். என்னடா இப்படி பண்ணுறீங்க? அவன் எடுத்துன்னு தூக்கியாச்சு. தம்பி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அப்புறம் புரியுதா? வீட்டில் அம்மா அப்பா யோசிச்சியா நீ இந்த மாதிரி சாகசம் பண்ணுறேன், இன்ஸ்டாவில் ரீல்ஸ் எடுக்கணும் வந்தால் இதான் உன் நிலமை. பார்த்தேன் கைஸ், இந்த மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க, பைத்தியக்காரத்தனமாக எதாவது பண்ணிட்டு மாட்டிக்காதீங்க சொல்லிட்டேன். நேற்று ஃபாலுன்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்தேன். ஆக்சுவலாக அந்த படம் ஆல்ரெடி பார்த்தது தான். நேற்று வந்து ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கும்போது அந்த அவன் சொல்லுவான், அந்த முடியும் போதும் அந்த பொண்ணு ஒன்று சொ வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். வாழ்க்கை வந்து ரொம்ப சின்னது தான், வாழ்ந்த வரைக்கும் வாழ்ந்துடணும் அப்படிச்சு. அதாவது வாழ்க்கை ரொம்ப சின்னது தான் ஓகே, பட் அதுக்கு வாழணும்ல, எதுக்கு போய் சாகசம்லாம் பண்ணிட்டு சரி சாகணும் சொல்லுங்கள். ஸோ புரிஞ்சுக்கங்க, வாழ்க்கை வந்து வாழ்கிறதுக்கு, சும்மா சாகசம் பண்ணுறேன் கெத்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டு சாகிறதுக்கு கிடையாது. இன்னொரு ஆடு வருது நினைக்கிறேன், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் இருங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து ஸ்னோ வே அவுட். அதாவது நீங்கள் இந்த படத்தை சூச்சு சார்லஸா? ஆமாம், சார்லஸ் the train நினைக்கிறேன். ஆமாம், சார்லஸ் the train game கிடையாது, அது ஒரு கார்ட்டூன் சீரீஸ். நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
Sir,
அதில் இந்த மாதிரிலாம் ட்ரெயின் வந்து வேலை பார்க்கும்.
But the train services remain suspended due to heavy snowfall.
Okay, நேற்று வந்து பனிப்பொழிவுனால ட்ரெயின் ட்ராக்கில் வந்து அந்த பனி இதுவாக இருக்குது, நம்ம அதை க்ளீன் பண்ணணும் அப்படின்றாங்க. அதுக்கும் நான் தான் வரணுமாடா? ஏட்டா எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிட்டு கிடந்தா கவர்மெண்ட்டு ஒன்று எதுக்கு இருக்குது? நான் தெரியாமல் தான் கேட்குறேன், எதுக்கு இருக்குது? அதுக்கு தனித்தனியாக ஆள் இருக்கும். ஏண்டா நான் வண்டி ஓட்டுறேன்டா, என்னை பிடிச்சி இந்த வேலை பண்ண விட்டுருக்கீங்க? இந்த வேலை பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது தான். நானே இந்த வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தா என் வேலையை யார் பாப்பா சொல்லுங்கள்? இப்போ என் வேலையை இன்னொரு பாப்பா என்ன அஷ்யூரிட்டி? இல்லை இல்லை, என்னத்தான் நான் சொல்கிறது? இதெல்லாம் பேசணும் பைத்தியக்காரன்றாங்க. இல்லை என்ன பைத்தியக்காரன் தான், ஆனாலும் நீதிடா, நியாயம்டா.
Let me turn on the snow cutter next.
என்னடா கப்ளிங் பண்ணிட்டாங்கன்னா இப்போ வந்து ஸ்னோ கட்டர். ஓ, இதான் ஸ்னோ கட்டரா? என்னடா இது, என் வீட்டில் மாவு அரைக்கிற மிஷின் மாதிரி இருக்குது.
ஓ, இதை அழுத்தி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல கைஸ். பனி எதுவும் க்ளீனான மாதிரி தெரியலையே. ஓகே, இது செஞ்சாதான் நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா இல்லை டிமோஷன் ஆகுமா நம்மளுக்கு தெரியாதனால அதான் சொல்கிறேன்ல, நம்ம ஒரு வேலையை செய்யலை அப்படின்னா எதாவது மாற்றி விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமாவது இருக்கும்ல, அதனால தான் அதை வந்து நான் பண்ணியே ஆகணும் அப்படின்றான். இப்போ வந்து இன்னொரு ஆடா முடியலை, நான் போய் அந்த ஆடை பார்த்துட்டு வரேங்க. நண்பர்களே, வழக்கம் போல தான் முடியலை முடியலை ஆடாக போட்டு சாவடிக்கிறானுங்க, முடியலை. ஸோ என்னத்தன்னா பண்ணுறது, இந்த கேமை முடிச்சாகணுங்கிற கட்டாயத்தினால அவங்க பண்ணுற எல்லாத்தையும் பொறுத்துன்னு போக வேண்டியதாக இருக்குது. ஓ, இப்போ வந்து லெப்பர்ட் வேக்சினேஷன், அதாவது சிறுத்தை, சிறுத்தை தானே லெப்பர்ட்னா?
Harishprincz is a doctor team from the forest department. What is the
Doctor Vani சொல்லிட்டு யாரும் கூப்பிட்டுருக்காங்களா என்ன வா அப்படின்னு சொல்லிட்டு.
We are vaccinating
இதுதான் டாக்டர் ஆனால் கவிதா மாதிரி இருக்காங்க.
My team will
okay okay, அவங்க டீம் வந்து சிறுத்தைக்கு அந்த வேக்சினேஷன் போட போகிறாங்களாம். நீங்கள் வந்து இருபது ஸ்பீடில் கிலோமீட்டர் ஸ்பீடில் உங்களால் போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் என்னடா போக வேண்டியது இருக்குது? ஏன்னா ட்ரெயினில் இருக்கீங்க நீங்கள், ட்ரெயினடா உட்காந்துக்கிறீங்க, ட்ரெயின்லேயும் இல்லை. அப்புறம் நான் எதுக்கு இருபது? நான் தான் ஊசி போடணுமா? டேய் என்னடா நீங்கள் போயிடுச்சு போயிடுச்சு. ஏங்க என்னங்க போயிடுச்சு? என்னடா எத்தனை சிறுத்தைடா? சிறுத்தை அவ்வளோதானா? ஏய் எனக்கு வேறு இதுவாவது காட்டுங்கடா, எனக்கு வேறு எதுவுமே தெரியவே மாட்டேங்குதுடா. ஏன் என்ன இது? ஏய் இந்த கண்ட்ரோலை மைய முதலே குத்துருந்தீங்கன்னா நான் சுட்டிருப்பேன்ல. என்னடா நீங்கள்? அடுத்த புள்ளி எங்கே வருது?
என்னடா ஆச்சு, பனிப்புலியாக இருக்கும் போல இருக்குது. ஏங்க இப்படி இப்படி ஆட்டணும், இது சொன்னால் தானே தெரியும். நீங்கள் பாட்டுன்னு குத்து மதிப்பாக வச்சுட்டு ஓட்டு அப்படின்னு கொடுத்தா நான் என்ன பண்ண முடியும்? டென்ஷன் ஆகிட்டானு போங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து இங்கே முடிச்சுக்கலாம். இது வந்து பிடிக்கும் பிடிக்காம முடிக்க வேண்டியதாக இருக்குது கைஸ். எனக்கு இந்த கேம் ஆட சுத்தமாக பிடிக்கல. ஆனால் இதை முடிச்சாகணுங்கிற கட்டாயம் தான் இது இருக்குது. வேறு என்ன பண்ணுறது நான்? சரி ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து மொத்தமாக முடிச்சிருவோம் கைஸ். இது வேலைக்கு ஆகாது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம மொத்தமாக முடிச்சிருவோம். சரி ஓகேங்களா, இந்த வீடியோ நம்ம முடிச்சுப்போம். Tata, bye bye guys, bye.
ஏய், எண்டு காடு போட்டு எகத்தால மாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.